நமஸ்காரம். உத்திராபடியார் திருவடி மேவி, உத்திராபடியார் திருவடி மேவி ஓம் நம சிவாய. கணபதி பாடல். கணபதி கணபதி கணபதியாம் கணபதி, கணபதி கணபதி கணபதியாம் கணபதி, கஜமுக கடவுளாம் கருணை கடல் கணபதி, கஜமுக கடவுளாம் கருணை கடல் கணபதி, கணபதி கணபதி கணபதியாம் கணபதி, காக்கும் தெய்வம் கணபதி, வழி காட்டும் தெய்வம் கணபதி, காக்கும் தெய்வம் கணபதி, வழி காட்டும் தெய்வம் கணபதி, ஊக்கம் நல்கும் கணபதி, அறிவு ஊட்டும் ஞான கணபதி, ஊக்கம் நல்கும் கணபதி, அறிவு ஊட்டும் ஞான கணபதி, கணபதி கணபதி கணபதியாம் கணபதி, உண்டை பிடித்து வைத்திரு பண்டமும் நம் கணபதி, உண்டை பிடித்து வைத்திரு இது பண்டமும் நம் கணபதி, கணபதி கணபதி கணபதியாம் கணபதி, மண்டை வெல்லம் கணபதி அட மண்ணூர்ந்தேன் கணபதி, மண்டை வெல்லம் கணபதி அட மண்ணூர்ந்தேன் கணபதி, கணபதி கணபதி கணபதியாம் கணபதி, கஜமுக கடவுளாம் கருணை கடல் கணபதி. நன்றி.